வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கொடுப்பனவு தொடர்பான சில தகவல்களை தான் வந்து இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு நேற்றைய தினம் வந்து நான் ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன். நான் மே மாதத்துக்கான கொடுப்பனவை இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து, அதாவது இன்றைய தினத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலியுமே வந்து பதிவிட்டிருந்தேன். நான் நிறைய பேருக்கு இதுல வந்து ஒரு சந்தேகம் இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு நீங்க இப்படித்தான் இருபது, இருபத்தொன்று, இப்ப இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஒரு விஷயத்த ப விஷயத்த வந்து நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்றேன். என்னன்னு சொன்னா, என்னுடைய காணொலியை வந்து தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதாவது என்னைய நான் என்னுடைய சேனல்ல வந்துட்டு இத்தனையாம் தேதி தான் இந்த கொடுப்பனவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு திகதியுமே வந்து குறிப்பிட்டு நான் ஒரு காலமும் சொன்னது கிடையாது. அப்படி திகதி ஏதாவது நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வந்து அது உத்தியோகபூர்வமாக கிடைத்திருக்கக்கூடிய திகதியை தான் வந்து நான் சொல்லியிருப்பேன். நேற்றைய தினமுமே வந்துட்டு நான் போட்டிருந்த காணொலியில இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது. உத்தியோகபூர்வமாக வந்து இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று கிடைத்த தகவலுக்கு தகவலுக்கு அமையதான் வந்து அந்த ஒரு காணொலியை வந்து பதிவிட்டிருந்தேன். நான் நீங்க வேற ஒரு தளத்துல வேற ஒரு காணொலியில திகதிகளை சொல்லியிருந்ததை பார்த்திருக்கலாம். ஆனா என்னுடைய சேனல்ல வந்துட்டு நான் உத்தியோகபூர்வமான தகவல்களை தான் வந்து சொல்றேன்ன்றதை வந்து மறுபடியுமே வந்து சொல்லிக்கொள்றேன். இதை தொடர்ந்து இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், இந்த கொடுப்பனை வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருக்குது. அதாவது அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்துட்டு கிரெடிட் ஆயிட்டுது. நிறைய பேர் வந்து எனக்கு ஸ்கிரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணியிருந்தவங்க. இப்போ இதுல நான் ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை வந்து நான் உங்களுக்காக காட்சிப்படுத்துறேன். இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், மே இருபத்தி ரெண்டு, அதாவது இன்றைய நாள் காலையில வந்துட்டு ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு அவங்களுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் வந்திருக்குது, உங்களுடைய கொடுப்பனவு வந்து கிரெடிட் ஆயிட்டுது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்குது. நிறைய பேருக்கு வந்து கடந்த காலங்களையும் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து நீங்க எஸ்எம்எஸ் அலர்ட்டை வந்து ஆக்டிவ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக உங்களுடைய கொடுப்பனவு உங்களுடைய கணக்குக்கு வந்த உடனே வந்து உங்களுக்கு அந்த அலர்ட் வந்து வந்திருக்கு. நிறைய பேருக்கு இல்லாமலும் இருக்கலாம். அவங்க வந்து உங்களுடைய வங்கி புத்தகத்தை கொண்டு போய் நீங்க அப்டேட் செய்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு கொடுப்பனவு கிடைத்திருக்கு. நிறைய பேருக்கு இனிமே ஒரு சந்தேகம் இருக்கிறதால தான் வந்து இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால வந்து நீங்க உடனடியாக இன்றைக்கே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய கொடுப்பனை வந்து ரிலீஸ் ஆகி இருக்கிறதால சில வங்கிகள்ல வந்து தாமதமாகலாம். மதியத்துக்கு பிறகு கூட உங்களுடைய கொடுப்பனை வந்து கிரெடிட் ஆகலாம். அதனால நீங்க இதை நாளைய தினம் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட கொடுப்பனவை வந்து இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினம் இன்றைய தினம் நிறைய மெசேஜ், நிறைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனை வந்து இந்த மாதம் கிடைக்குமா என்றதுதான். அதுவும் வந்து எல்லாருமே வந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு இருந்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் எடுத்துனாங்க, எங்களுக்கு கிடைக்குமா? எந்த வகையினருக்கு இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்குதுன்றது கூட சில பேருக்கு வந்து குழப்பமாகவே வந்து இருக்குது. இது தொடர்பாக தனியான ஒரு காணொளியுமே வந்துட்டு பதிவிட்டிருக்கிறேன். இந்த மெசேஜ்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே தெரியும், நிறைய பேருக்கு இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டு விட்டதா என்ற ஒரு கேள்வி வந்து இன்னுமே இருந்துட்டே இருக்கு. நான் வந்து இந்த விஷயம் தொடர்பாக தனியான ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன். இதுதான் அதனுடைய தம்ப்நெயில். அதுல வந்து இது தொடர்பாக எல்லா விஷயங்களையுமே வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இது தொடர்பாக மேலதிக தகவல்கள் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த காணொலியை வந்துட்டு நீங்க போய் பார்த்து கொள்ளுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த லாஸ்டா இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு தான் வந்து இந்த கொடுப்பனை வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. அதாவது நிலையற்றவர்கள் என்ற அந்த வகையினருக்கு தான் வந்து இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கு. டிரான்சியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த வகையினருக்கு நிறுத்தப்பட்டிருக்குது. வல்னரபிள் இருக்கக்கூடிய ஆஹ் இவங்களுக்கு வந்து இந்த கொடுப்பனை வந்து போயிட்டு தான் இருக்கு. அவங்களுடைய ஐயாயிரம் ரூபா போயிட்டு தான் இருக்கு. இன்னும் அஹ் தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஆரம்ப காலத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எடுத்திருப்பீங்க, பிறகு ஐயாயிரமாக வந்து எடுத்திருப்பீங்க. அதுவே நீங்க ரெண்டு நபருக்கு உட்பட்டவரா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்திருப்பீங்க, பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்திருப்பீங்க. இவங்களுக்கு தான் வந்து நிறுத்தப்பட்டு இருக்குது. ரெண்டு பேருக்கு உட்பட்டவங்களா இருந்திருந்தா முதல் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு. ரெண்டு பேருக்கு மேல இருந்தா முதல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு, பிறகு ஐயாயிரம். இப்படி எடு எடுத்துக்கொண்டிருந்தவங்களுடைய கொடுப்பனவு தான் வந்து தற்போது நிறுத்தப்பட்டிருக்குது. அதனால வந்து அவங்களுக்கு இந்த கொடுப்பனவு இனி வழங்கப்பட மாட்டாது. அது வந்து நாலாம் மாதத்தோட அவங்களுடைய கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டுட்டது. ஐந்தாம் மாதத்துக்கு அவங்களுக்கு கொடுப்பனவு வந்து வங்கியில வரவு வைக்கப்படவில்லை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, அப்ப எங்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்காதா? உண்மையாகவே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, இந்த கொடுப்பனவு வந்து திருப்பவும் எடுத்துக்கொள்ள வேணும்னு சொன்னா என்ன செய்ய வேண்டும்? மீளவும் விண்ணப்பிக்க வேண்டுமா? அடுத்த கட்டத்துக்கு விண்ணப்பிக்கணுமா? மீளாய்வுல இது தொடர்பாக விண்ணப்பிக்கணுமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து வந்து கொண்டே இருக்குது. இது தொடர்பாகவுமே வந்துட்டு அந்த காணொலியில தெளிவாக சொல்லியிருக்கிறேன், அதை போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஏதோ ஒரு கட்டத்துக்குள்ள, இப்ப முதலாம் கட்டத்துக்குள்ள வந்து நீங்க ஏதோ ஒரு வகைக்குள்ள தெரிவாக நீங்க ஏதோ ஒரு கொடுப்பனவு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, இனி எந்த ஒரு கட்டத்திலையுமே நீங்க விண்ணப்பிச்சு உங்களுடைய கொடுப்பனை வந்து நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு தடவை தான் வந்து இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என்றதுமே வந்துட்டு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாருக்குமே வந்து இந்த கொடுப்பனவு ஏதோ ஒரு கட்டத்துல வந்து நிறுத்தப்படதான் போகுது. எல்லாருக்குமே வந்துட்டு அவங்களுடைய கால வரையறைக்குள்ள இந்த கொடுப்பனவு கிடைக்கும். அந்த காலம் முடி முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொன்னா அந்த கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படும். இந்த கடைசி வகையினருக்கு இப்ப நிறுத்தப்பட்டிருக்குது. இதை பார்க்கும் போதே தெரியும் இதுதான் யதார்த்தம். நீங்க ஐயாயிரம் கொடுப்பனவு, அதாவது மூன்றாவது கேட்டகரியில ஐயாயிரம் எடுத்துட்டு இருக்கீங்க, பாதிக்கப்பட்டவர்கள் என்ற பிரிவுக்குள்ள ஐயாயிரம் எடுத்துக்கொண்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வருட இறுதிக்குள்ள நிறுத்தப்படும். அதே போல நீங்க வறுமை, மிக வறுமை என்ற பிரிவுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதாவது உங்களுக்கு மூன்று வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து உங்களுடைய கொடுப்பனவு நிறுத்தப்படும். ஏதோ ஒரு கட்டத்துல உங்களுடைய கால வரையறை, கொடுப்பனவுக்கான கால வரையறை முடியும் போது உங்களுடைய கொடுப்பனவு நிறுத்தப்படதான் போகிறது என்றதை வந்து நீங்க விளங்கிக் கொள்ள வேணும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்துல வந்து சமுர்த்திக்குள்ளாலதான் வந்து மிக கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்து போய்கொண்டிருந்தது. முத்திரையினூடாக ஒரு கொடுப்பனவு போய்கொண்டிருந்தது. இந்த கொடுப்பனவுக்கு பிறகு நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து மோசமடைந்த சந்தர்ப்பத்துல பொருளாதாரத்தால இன்னுமே நலிவடைந்த மக்களுக்கு வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான ஒரு திட்டமாக தான் வந்து நலன்புரி நன்மைகள் சபைக்குள்ள அஸ்வெசும என்ற ஒரு பிரிவை அறிமுகப்படுத்தி அதன் ஊடாக உங்களுக்கு இந்த கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருந்தது. அதிகரித்த கொடுப்பனவாக அது மேலும் அதிகரிக்கப்பட்டு தற்போது கொடுத்து கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த கொடுப்பனவு வந்து கொடுப்பனவு ஒவ்வொரு கொடுப்பனவுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு கால வரையறை இருக்குது. அதுக்குள்ள வந்து அந்த கொடுப்பனவு வந்து அஹ் கொடுக்கப்பட்டு அதன் பிறகு நிறுத்தப்படும். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க உண்மையாகவே வந்து கஷ்டப்படுறீங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு அரசாங்கத்தால ஒரு உதவித்தொகையா தான் இது கொடுக்கப்படுது. இதன் ஊடாக வந்து நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான ஏதோ ஒன்றை வந்து நீங்க செய்திருக்க வேண்டும். இப்ப நீங்க இதையே தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்க முடியாது. இது நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு உண்மையாகவே வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்து உருவாகும். அதனால இப்ப உங்களுக்கு இந்த கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுப்பனவுல இருந்து ஒரு தொகையை வந்து நீங்க ஒதுக்கி உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான ஏதோ ஒரு முயற்சியை செய்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல, ஏதோ ஒரு கைத்தொழிலோ ஏதோ ஒன்றுக்காக நீங்க இதை முதலீடு செய்து உங்களுடைய அடுத்த கட்டத்தை வந்து வளர்த்துக்கொள்ள வேணும் அப்படின்றதுதான் அரசாங்கமும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்குது. உங்க உங்களுக்கு தான் தெரியும் இந்த கொடுப்பனவை நீங்க எந்த வகையில பயன்படுத்துறீங்கன்றது வந்து. அடுத்தது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, லக்ஸி டோக்கினுடைய வாட்ஸ்அப் குழு வந்து மூன்று குழுக்கள் வந்து இருக்குது. இந்த மூன்று குழுவையுமே வந்துட்டு மெயின்டைன் பண்றதுக்கு ஈஸியாக கம்யூனிட்டி குரூப் ஒன்று வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அந்த கம்யூனிட்டி குரூப்ல தான் வந்து இனிமேல் கிடைக்கக்கூடிய புது அப்டேட்டுகள் எல்லாமே வந்துட்டு அந்த குரூப்ல தான் வந்து இனிமேல் வந்து வரப்போகுது. இந்த மூன்று குழுவுமே வந்து இனி செயலிழக்கப்பட போகுது. அதனால உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த கம்யூனிட்டி குரூப்ல வந்து ஜாயின் ஆகிக்கொள்ள முடியும். அதுக்கான லிங்க் வந்து என்னுடைய காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல, இந்த வீடியோவுக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னா நீங்க அந்த குழுவுல வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும். அதை தொடர்ந்து எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா மீளாய்வு, அதை தொடர்ந்து இரண்டாம் கட்டத்துக்கான தெரிவு. இதுதான் வந்துட்டு எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவுமே இருக்குது. இது தொடர்பாக மிக விரைவில் வந்து தகவல்கள் வந்து வெளியாகும். அப்படி வெளியாகின்ற சந்தர்ப்பத்துல அது தொடர்பாக உடனடியாக அறிய தரத்துக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.